சித்தர்களின் சம்பாஷணை. முதலாவதாக, பார்க்கிறவன் பார்வை இரண்டின் சேர்க்கையால் ஏற்படும் ஆனந்த சொரூபமாயும் சலனமற்றதமாயும் உள்ள அறிவையே ஆத்மாவாக கருதி அதை நாம் உபாசிக்கின்றோம். இரண்டாவதாக, பார்க்கிறவன் பொருளில் பார்வை என்று வழங்கும் லயத்தை அடையும் முன் இருக்கும் நிலையையே ஆத்மாவாக கருதி அதை நாம் உபாசிக்கின்றோம். மூன்றாவதாக, பார்ப்பவனுக்கும் பொருளுக்குமிடையே உள்ளதும் உண்டு இல்லை இவ்விரண்டிற்குமிடையில் உள்ளதும் அறியப்படுவதற்கெல்லாம் அறிவாகவும் இருக்கும் ஆத்மாவை நாம் உபாசிக்கின்றோம். நான்காவதாக, எது ஒன்று எல்லாவற்றையும் வியாபித்திருக்கின்றதோ, எல்லாமுமே எதனால் நிலை நிற்கின்றனவோ, எதன் பொருட்டு எல்லாமும் இருக்கின்றனவோ அதையே ஆத்மாவாக நாம் உபாசிக்கின்றோம். ஐந்தாவதாக, அகம் என்னும் பதத்தில் கடையெழுத்தின்றி ஏற்படும் உச்சரிப்பு முடிவின்மையை விளக்குகின்றது. மேலும் இது சதா தன்னையே சுட்டிக்காட்டுகிறது. இச்சொரூபமே ஆத்மா என்று நாம் உபாசிக்கின்றோம். ஆறாவதாக, தன்னுள்ளே பிரகாசிக்கும் ஆத்மாவை விட்டுவிட்டு வெளியில் இருக்கும் தெய்வத்தை நாடுகிறவர்கள் கையில் இருக்கும் கௌஸ்துபத்தை விட்டு வெளியில் இருக்கும் ரத்தினத்தை நாடுபவர் போல் ஆவார்கள். ஏழாவதாக, எல்லா ஆசைகளையும் விட்டதன் பலனாக ஆத்ம ஞானம் ஏற்படும். ஆத்ம ஞானம் ஏற்பட்டால் எல்லா ஆசைகளும் ஒருங்கெனவே விடப்படும். எட்டாவதாக, எல்லா பொருள்களும் உலக விவகாரங்களும் கடைசியாக துன்பத்தில்தான் முடிவு பெறுகின்றன. இதை அறியாதவர் மனிதர்கள் அல்ல, கழுதைகளே. ஒன்பதாவதாக, எல்லா துக்கங்களுக்கும் காரணம் இந்திரியங்களாதலால் இவ்விஷப்பாம்புகளை தலையெடுக்கும் பொழுதெல்லாம் இந்திரன் வஜ்ராயுதத்தால் பரந்த மலைகளை அடித்து ஒரே ஸ்தானத்தில் நிலைநிறுத்தினது போல அடித்து அடக்க வேண்டும். பத்தாவதாக, மனது உபசமத்தை அடைந்து தன் சுயநிலையில் இருந்து கொண்டு சாந்தத்தையும் சம நோக்கத்தையும் அடைந்து நிற்கும் நிலையே உன்னதமான பதவி என்று சொல்லப்படும்.